Omsakthi jothidam நேயர்கள் அனைவர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நேயர்களே, எல்லா ராசிகளுமே நல்ல ராசிகள் தான். 27 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். அதை நிர்ணயிக்கிறது அவங்கவுங்க பிறக்கக்கூடிய நேரம், கிரகங்களுடைய அமைப்புகள். இது 100க்கு 100 அனுபவபூர்வமான உண்மைகள். சரி, நமக்கு திருமணம் நடக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி யோகமே இல்லாம இருந்தா கூட திருமணத்துக்கு அப்புறமா கணவன் அல்லது மனைவியோட அமைப்புப்படி அவங்க யோகக்காரங்களா மாறுறத நம்ம பார்க்க முடியுது. இதை நம்ம நடைமுறையிலேயே எல்லாரும் பார்க்கிறோம். ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ அதிர்ஷ்டமான நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்து வைத்தால் அவங்க யோகக்காரர்களாக மாறுகிறார்கள். நவகிரகங்கள் 9க்கும் 3 3 நட்சத்திரங்கள் உண்டு. அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் யோக காரகத்துவத்தை அந்த கிரகம் கொடுக்குது. நான் இப்போது சொல்ல போற 9 நட்சத்திரங்களும் உங்களுக்கோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணைவியாருக்கோ வாழ்க்கை துணைக்கோ இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுவீர்கள். அந்த நட்சத்திரங்கள் என்னென்னு இப்போ பார்ப்போம். முதலாவதாக கேது கிரகத்தினுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரமா மகம் இருக்குது. அந்த நட்சத்திரம் மகம் நட்சத்திரக்காரர்களை திருமணம் செஞ்சுக்கிட்டா நிர்வாகத்தினுடைய திறமை மூலமாக உயர்வான நிலைமையை நீங்கள் அடைய முடியும். அதே போல சுக்கிர நட்சத்திரமான பரணி, இது தரணியை ஆளும்னு சொல்லுவாங்க. இவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். அடுத்தபடியாக சூரியன், இதை தரும் நட்சத்திரம் உத்திராடம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக இருந்தால் கூட இது ஒரு யோகம் தரும் நட்சத்திரமாகும். அப்புறமாக சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி. ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெற்ற ராசி. இவர்களை நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதிர்ஷ்டசாலிதான். அடுத்தபடியாக செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிஷம். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைந்தால் நீங்கள் பெரும் பாக்கியசாலி ஆவீர்கள். இது ஒரு யோகமான நட்சத்திரம்.
அடுத்தபடியாக ராகுவினுடைய நட்சத்திரமான சுவாதி. இந்த நட்சத்திரம் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைந்தால் சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரும். அடுத்தபடியாக குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரம். இது ஒரு உயர்வான சிறப்பான நட்சத்திரம். இவர்களை திருமணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக சனீஸ்வரனுடைய நட்சத்திரமான பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைந்தால் வாழ்க்கை மிகவும் யோகமாக இருக்கும். அடுத்தபடியாக புதனுடைய நட்சத்திரமான ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரம் வாழ்க்கை துணையாக அமைந்தால் உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டகரமானதாக அமையும். இப்போது நான் சொன்ன இந்த 9 நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்படும். கஷ்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கரம் பிடித்த வாழ்க்கையால், வாழ்க்கை துணையால் இல்லறம் சிறக்கும், செல்வ நிலை உயரும், யோகமான வாழ்வை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணம் அமையும். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற வேண்டுதலோடு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.